அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் 4 மிக முக்கியமான நிர்வாகிகள், தலைவர்கள் ஓ பன்னீர்செல்வத்தின் அணியில் இணைந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக முக்கியமான தகவலை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். கடந்த 4 ஆண்டுகளாக அதிமுகவில் நடக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனை மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தியுள்ளதா? ஏனென்றால் எதிர்க்கட்சி அந்தஸ்தை தற்பொழுது அதிமுக சரியாக பயன்படுத்தவில்லை. திராவிட முன்னேற்ற கழகம் சொன்ன வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டதா? அது எத்தனை மீதம் இருக்கிறது? நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதி முழுமையாக எத்தனை மக்களுக்கு சென்றுள்ளது? அதில் எத்தனை பேர் ஊழல் செய்துள்ளார்கள்? அந்த துறை சார்ந்த பட்டியலை இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் வெளியிட முடியாத நிலை ஏற்பட்டிருப்பதற்கு காரணம் அதிமுக ஒற்றுமையாக இல்லை என்பதை தான் குறிக்கிறது. மேலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களது செயல்பாடுகள் அவரது பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் இருக்கிறதே தவிர அதிமுக வெற்றியடைய வேண்டும், அனைத்திந்திய திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதற்காக அவருக்கு எந்த ஒரு ஆசையும் கிடையாது. மேலும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் அதிமுகவில் இணைப்பது பற்றியான பரிசீலனைகள் ஒவ்வொரு மாதமும் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் அவர்களை மீண்டும் இணைத்தால் பதவி பறிபோகிவிடுமோ என்ற அச்சத்தின் காரணமாக தற்பொழுது சுற்றுப்பயணத்தையும் மேற்கொண்டுள்ளார். அந்த பயணமும் அவருக்கு வெற்றியை தேடித் தருகிறதா என்று கேட்டால் பணத்தை கொடுத்து கிராமங்களில் இருந்து கூட்டத்தை வரவழைத்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்த கூட்டம் ஓட்டாக மாறாது என்பது எடப்பாடிக்கும் நன்றாகவே தெரியும். பல லட்சங்கள் செலவு செய்து, பல கோடிகள் செலவு செய்து பிரச்சாரத்தையும் தேர்தலையும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தால் நிச்சயம் தேர்தல் முடிந்த பிறகு எடப்பாடியை நம்பியவர்கள் மக்களவை தேர்தலில் தோல்வியடைந்தது போல்தான் சட்டசபை தேர்தலிலும் தோல்வியடைவார்கள். அதற்கு நாங்கள் தயாராக இல்லை. முதற்கட்டமாக மிக முக்கியமான தென் மாவட்ட நிர்வாகிகள் சசிகலா ஓபிஎஸ் அணியில் இணைந்திருப்பதை உறுதி செய்துள்ளனர். செங்கோட்டையனின் பதவிகள் பறிக்கப்பட்ட போதே எங்களுக்கு தெரிந்துவிட்டது. இனியும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்பினால் எந்த ஒரு பயனும் இல்லை என்று தற்பொழுது முடிவுகளையும் மேற்கொண்டுள்ளனர். பொறுத்திருந்து பார்க்கலாம், வருகின்ற சட்டசபை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மனம் மாறுகிறாரா அல்லது அவரையே மாற்றுகிறார்களா? அதிமுகவின் மாஜி அமைச்சர்கள் மௌனமாக இருப்பது அவர்களது தற்பொழுது எம்எல்ஏ பதவியும் சட்டசபை தேர்தலில் பறிபோகக்கூடிய நிலைமை உருவாகும். ஏனென்றால் அதிமுக திமுக என்ற இரு கட்சிகள்தான் இதுவரை சட்டசபை தேர்தலை எதிர்நோக்கியது. தற்பொழுது அதிமுக திமுகவை தவிர நாம் தமிழர், தமிழக வெற்றிக் கழகம் போன்ற கட்சிகளும் இருப்பதால் நிச்சயம் எடப்பாடி மனம் மாற வேண்டும் என்று நிர்வாகிகள் கூறியது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.